Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த க்ரீம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய பாடி ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டார்க் சர்க்கிள் இருந்தாலும் சரி, இல்லை இந்த பிளாக் கலரில் வந்து உங்களுக்கு மார்க்ஸ் ஆட்டம் இருக்கும் அது இருந்தாலும் சரி, இல்லை வேறு இந்த பிக்மெண்டேஷன் இருந்தாலும் சரி, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அக்னி, இது எது இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து க்யூர் பண்ணிவிடும் இந்த ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீம். இது வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ எவ்வளவோ பேர் பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கும்போதும் அவங்களுக்கும் ஒயிட் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அவங்க தாராளமாக இந்த க்ரீமை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் பார்லர் போகணுங்கிற அவசியமே இருக்காதுங்க. நீங்கள் பார்லர் போகாமல் வீட்டிலே இந்த க்ரீமை எப்படி செய்யலாம் வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டேட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு மீடியம் சைஸாக. அதே சமயத்தில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம் கொஞ்சம், அதாவது ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு எடுத்துருக்கோம். 100 கிராம் வந்து நல்ல கெட்டிய பால் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோங்க. பால் மட்டும் கொஞ்சம் திக்னஸ்ஸாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 150 கிராம் மட்டும் தாராளமாக நீங்கள் பால் எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் வந்து நம்ம எடுத்து வச்ச ஒரு எலுமிச்சையை வந்து ஜூஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நல்லா வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ அதில் வந்து இந்த பாலை ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதித்து வந்துருச்சு. இதில் வந்து நம்ம துருவி வச்ச உருளைக்கிழங்கை வந்து நம்ம போட்டுருவோம். உருளைக்கிழங்கு நம்ம துருவி வச்சது வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து கலர் வந்து பாருங்கள் இந்த மாதிரி மாறிடுச்சு டக்குன்னு. அதாவது இத்தனைக்கு ஒரு 2 மினிட்ஸ் தான் ஆச்சு, அப்போவே மாறிடும். இப்போ இதை வந்து பாலில் வந்து நல்லா போட்டு கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் வந்து ஹீட்டை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக வச்சுக்கிட்டு நல்லா கிளறுங்க. இந்த க்ரீம் நிஜமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ரொம்பவே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ குட் ரிசல்ட் வந்து கிடச்சிச்சு. நீங்கள் இதை போட்டு 2 வாட்டியே உங்களுக்கே, அதாவது ஃபஸ்ட்டு தடவையே நல்லாவே அந்த ஸ்கின் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் நல்லா பிரைட்டாக நீங்கள் கண் கூட பார்ப்பீங்கங்க. இப்போ வந்து நல்லா இந்த அளவுக்கு கிளறின பின்னாடி, அதாவது பாதி கிளறின பின்னாடி நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லா அரிசி மாவை வந்து நம்ம இதை வந்து கலந்துக்கலாங்க. இப்போ இதையும் வந்து நல்லா சேர்த்து நம்ம கலந்துக்கலாம்.
மில்க் வந்து நமக்கு நல்லாவே கிளென்சிங் பண்ணி கொடுக்குங்க. நம்மளுடைய ஃபேஸில் இருக்க அழுக்கு அப்படியே எடுத்துகிட்டு வந்துடும். அதே சமயத்தில் அரிசி மாவு நல்லா ஸ்க்ரப் பண்ணி கொடுக்கும் நமக்கு. அதாவது உள்ளே இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் வெளியில் வர்றதுக்கு ஸ்க்ரப்பாக வந்து நம்ம அரிசி மாவு ரைஸ் ஃப்ளோர் வந்து நமக்கு யூஸ் ஆகுது. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பிளாக் திட்டுக்கள் இதை எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா அண்டர் ஐ சர்க்கிள் வந்து உங்களுக்கு இருந்துச்சுனாலும் அதை வந்து நல்லா ஒயிட்டாக்கும். அந்த கருவளையம் எங்கே போச்சுன்னே தெரியாதுங்க. லெமன் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஃபேஸில் வந்து ஒரு ப்ளீச்சிங்கை வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ நம்ம எடுத்துகிட்டு இருக்க 4 பொருளுமே உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கடைசியாக வந்து எடுத்து வச்சு அந்த லெமன் ஜூஸை வந்து போட்டு கிளறிட்டு இவ்வளோ தான், இந்த பதம் தாங்க இருக்கணும். அவ்வளோதான் முடிஞ்சுது. இதை வந்து நம்ம லெமன் ஜூஸை வந்து புழிஞ்சு விடும்போது நீங்கள் ஸ்டவ்வை மட்டும் டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. புழிஞ்சு விட்டு ஒரு கிளறு கிளறினோடனே ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம லெமன் ஜூஸ் விட்டோம் அப்படின்னா நல்லா ப்ளீச் பண்ணி மட்டும் கொடுக்குறது இல்லாமல் நம்ம போட்டிருக்க அந்த கலர் வந்து ஒயிட் கலராகவே இருக்கணுங்கிறதுக்காக நம்ம லெமன் ஜூஸ் எடுத்திருக்கோம். இப்போ இதை நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கொஞ்சம் வந்து நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு தான் நம்ம இதை யூஸ் பண்ணவே முடியும். அதை ரொம்ப வந்து ஏன்னா நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து சும்மா வந்து ஒரு செகண்ட்ஸ் கணக்கில் மட்டும் மிக்சி ஜாரில் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதை நம்ம அப்படியே கொஞ்சம் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். அது வந்து நல்லாவே நைஸாக வந்து உங்களுக்கு வந்துடும். ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போ வந்து ஏதாவது நீங்கள் ஃபங்க்ஷன் போகணும், இல்லை வந்து ஏதோ வேறு ஏதாவது உங்களுக்கு வீட்டில் ஒரு விசேஷங்கள் இருக்கலாம், என்னன்னாலும் சரி இந்த க்ரீமை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே யூஸ் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து மிக்சியில் வந்து செகண்ட்ஸ் ஒரு 50 செகண்ட்ஸ் மட்டும் நான் வந்து இட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லாவே பாருங்கள், நல்லா க்ரீம் பதத்துக்கு நல்லாவே இருக்குது பார்க்கவே வந்து. இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோரேஜ் பண்ண முடியாது. சும்மா லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். அதாவது ஒரு நிமிஷம் கூட வேண்டான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதை ஹீட்டு அப்படியே ஹீட் ஆன உடனே வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் அப்படி எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த க்ரீம் நீங்கள் போட்டு பாருங்கள், எங்கெங்கே உங்களுக்கு கருமையாக இருக்கீங்க, எங்கெங்கே வந்து அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அண்டர் ஐ சர்க்கிள் எல்லாத்துக்குமே இருக்கும். அந்த கருவளையத்துக்கு இது ரொம்பவே வந்து யூஸ் ஆகிருக்கும். நல்ல ஃபேஸு கழுத்துலலாம் வந்து இப்போ லேடிஸ் வந்து செயின்லாம் போடும்போது ரொம்பவே கருப்பாக இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் இந்த க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கை பகுதிகள் எல்லாமே வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எப்படியும் ஒரு 20 நிமிஷம் நீங்கள் அப்படியே வந்து விட்டுறலாம். அப்புறம் நீங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே உங்களுடைய ஃபேஸாக அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீம் வந்து நமக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இதை போட்டுட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக எவ்வளவோ பேர் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் 3000 ரூபாய் கொடுத்துலாம் ப்ளீச் பண்ணுவாங்க, ஃபேஷியல் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய பணம் எல்லாமே மிச்சமாயிடும். நிச்சயமாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் தாராளமாக இதை அப்ளை பண்ணலாங்க. அந்தளவுக்கு ஒரு சின்னதாக கூட எந்த சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. என்ன நம்ம எடுத்துகிட்டு இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாக போகலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இது இந்த மாதிரி வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லாவே இருக்கும். இது அப்படியே நான் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் கண்டிப்பாக ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு எப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி மட்டும் நீங்கள் எடுத்து வெளியில் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக பார்க்கவே சூப்பராக இருக்கும். இதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். சூப்பரான ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்கும், 100% கிடைக்கும். நல்லாவே எந்த ஒரு சின்னதாக வந்து ஸ்கின்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுமா இல்லை சைட் எஃபெக்ட் வந்துடுமா அப்படின்னு நீங்கள் வந்து கொஸ்டின் பண்ணவே தேவையில்லை. ரொம்பவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபேஸை வந்து நல்லா சும்மா ஒரு வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வேறு எதுவுமே, அதாவது கிளென்சிங் பண்ணணும் இல்லை வந்து வேறு ஏதாச்சும் அந்த டஸ்ட் எடுக்கிறதுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் எந்த ஒரு அவசியமே கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் வந்து இதை டைரெக்டாக இந்த க்ரீமை அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணி பாருங்கள். நீங்கள் கழுத்து பகுதியாக இருந்தாலும் சரி, ஃபேஸில் இருந்தாலும் சரி, அதை வந்து போட்டுட்டு லைட்டாக கொஞ்சமாக வந்து ரொம்ப தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. எப்பயுமே ஃபேஸை வந்து நம்ம ரொம்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமாக முகத்தில் வந்து சுருக்கம்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ரொம்ப வந்து தேய்க்காமல் லைட்டாக ஒரு ஜென்ட்லியாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து நல்லா வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் குளிர்ந்த தண்ணியில் வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹாட் வாட்டரில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா வந்து உங்களுடைய ஃபேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏதாவது இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நல்லா பிரைட்டாக இருப்பீங்க. சில பேர்த்துக்கு அங்கங்கே கரும் புள்ளிகள் கருமையாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 தடவை 3 தடவை கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிடும். இதை வந்து நீங்களே ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்களே கண் கூட அதை ஃபீல் பண்ணுவீங்க. முக்கியமாக எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம வந்து யாரையாச்சும் பார்க்கும்போது ஆஹா இவங்களுக்கு மேக்கப் இவ்வளோ அப்படியே நின்றுட்டுருக்கேன், அழகாக இருக்காங்களே அப்படின்னு நமக்கே வந்து நமக்கு இப்படி இல்லை அப்படிங்கிற ரொம்ப பேர்த்துக்கு ஃபீல் வருங்க.
அவங்களுக்கு எல்லாமே இந்த ஸ்கின் ஒயிட்டனிங் க்ரீம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.